வச்சுட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டு டெய்லி ஒரு 30 பேருக்கு காலையில் டிஃபன் கொடுத்துட்டு தான் வேலைக்கு போகிறான். இது யார் யார் மனசு எப்படி இருக்குதோ, யார் யாருக்கு வசதிகள் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுது. இதெல்லாம் நம்ம சொல்லி செய்கிற விஷயம் கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்பட்டு செய்யறது. இப்போ மாதம் மாதம் எனக்கு திண்டுக்கல்ல என் பிறந்த நாளைக்கு அன்னதானம் பண்ணாங்க.
ம்.
இதுதான் உண்மையான பிறந்த நாள் வர்றது 29.
ஆமா. ம்.
இந்த 29 திருப்பூர், மின்ட்டு,
ம். ம். ம்.
கள்ளக்குறிச்சி, இது மாதிரி பல ஊர்களில் அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம்னா 5 பேர் 10 பேரில்
ம்.
ஆயிரக்கணக்கான அன்னதானம் இந்த 29ஆம் தேதி நடக்குது.
நம்ம கோயில்ல நீங்க கேக் வெட்டப்ப
நம்ம கோயிலில் எதுவும் கிடையாது. ஏன்னா நானே போடக்கூடாது, அது நான் புகழ தேடுற மாதிரி ஆகிடும். சீடருங்க தான் பண்ணணுமே தவிர நான் பண்ணக்கூடாது. என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் கேக்கு வெட்டு, என் பொண்டாட்டிக்கு ஒரு மாலை போடு, ஏன் பொண்டாட்டி ஒரு மாலை போடு அப்படின்லாம் நான் போனதே இல்லை இது வரைக்கும்.
ம். நாங்க நினைக்கிறோம். ம். நாங்க நினைக்கிறோம்ப்பா.
இந்த வருஷம் 50வது கல்யாண நாள் எனக்கு.
ம். ம். ம்.
என் கல்யாணம் ஆகி 50 வருஷமாச்சு. இந்த 50வது கல்யாண நாள் கொண்டாடணுன்ட்டு எங்கள் பசங்க என்ன பண்ணாங்க எங்களுக்கு தெரியாது. தெரியாத இவனுங்க ஏதேதோ ஏற்பாடெல்லாம் பண்ணின்னுக்கிறானுங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்து, என்ன பசங்க செய்யற வேலையை விட்டுட்டு செய்யக்கூடாத வேலைலாம் செய்துங்கிறானுங்க, இவனுங்க வேறு ஏதோ ரூட்டு மாறி இருக்கிறானுங்கன்னு கேட்டேன் நான். என்னடா பண்ணுறீங்கன்ட்டு. எல்லாம் உங்களுக்கு வேணாப்பா, நான் தெரிஞ்சுக்கினேன். 13ஆம் தேதி என் கல்யாண நாள், அதான் என்னடா பண்ணுறீங்கன்னு.
எப்போ? எப்போ?
13 மாசி.
என்ன மார்ச் 13. ம். பங்குனி.
ஆமாம், மார்ச் மாதமா?
இல்ல, அதான் போன மாசம் பங்குனியில பிறந்தீங்க.
ஆமாம் ஆமாம், போன மாதம் கல்யாண நாள் 3ஆம் மாதம்.
ஓ, கல்யாண நாள். ஓ, சரி சரி சரி. ஆ ஆ. சித்திரையில.
அப்புறமா பார்த்தா இவனுங்க ஒரே கூட்டம் கூட்டிடுச்சு கூட்டாண்ட.
ஆ.
அடப்பா இவங்க ஏண்டான்னா அப்புறம் இதெல்லாம் போட்டு என்னென்னமா பண்ணானுங்க. நான் சொன்னேன், இந்த எந்த விளம்பரத்தையும் நான் விரும்புறதில்லை. எனக்கு இந்த மாலை போடுறது, நான் போட்டுக்கிறது, இதெல்லாம் நான் விரும்புறதில்லையே.
இது தானா கிடைக்காது இல்லைங்கப்பா. எனக்கு வந்து மாலை போடுவாங்களா எல்லாரும்?
இல்லைம்மா, இதெல்லாம் ஏண்டா எனக்கு பண்ணுறீங்கன்னு.
ம்.
இதில்.